அகநானூறு முப்பத்து நான்கு. முல்லை நிலத்தின் காதல் எதிர்பார்ப்பு. பாடியவர்: மதுரை மருதன் இளநாகனார். திணை: முல்லை. காதல் இணைவு. துறை: வினை முற்றிய தலைமகன் தலைமகளிடம் திரும்புதல். பாடப்பட்டோன்: தலைவன். குறிப்பு: தலைவன் பொருள் தேடிச் சென்று தனது கடமையை முடித்து மீண்டும் தலைமகளிடம் திரும்பும்போது தேர்ப்பாகனுக்குச் சொல்லிய வார்த்தைகள். சிறு கரும் பிடவின் வெண்தலைக் குறும் புதல் கண்ணியின் மலரும் தண் நறும் புறவில் தொடுதோர் கானவன் கவை பொறுத்தன்ன இரு திரி மருப்பின் அண்ணல் இரலை செறி இலை பதவின் செங் கோல் மென்குரல் மறி ஆடு மருங்கின் மடப்பினை அருத்தி தாரல் தழீஇய வார் மணல் அடைகரை மெல்கிடு கவுளத் துஞ்சு புறம் காக்கும் பெருந்தகைக்கு உடைந்த நெஞ்சம் ஏமுறச் செல்க திரே நல் வலம் பெறுந. பசை கொல் மெல்விரல் பெருந்தோள் புலைத்தி துறை விட்டன்ன தூ மயிர் எகினம் துணையொடு திளைக்கும் காப்புடை வரைப்பில் செந்தார்ப் பைங் கிளி முன்கை ஏந்தி இன்று வரல் உறைமோ சென்றிசினோர் திறத்து என இல்லவர் அறிதல் அஞ்சி மெல்லென மழலை இன்சொல் பயிற்றும் நாணுடை அரிவை மாண் நலம் பெறவே. தலைவன் தேர்ப்பாகனிடம் கூறுகிறான், வெண்மையான குறும்புத் துளிகளும் அழகிய மலர்களும் மணம் கமழும் பசுமையான புறவுப் பிரதேசம் புலவரின் கலைநயத்தையும் காட்டுகிறது. கானவர் வேட்டை முடித்து யானையுடன் திரும்புகிறான். வெள்ளை கழுத்தையுடைய கன்றுகளுடன் வருகிறான். கனல் மணல் பரந்த கரையில் காகங்கள் வாடிய மீன்களை தேடி அலைவதைப் போல நான் நீண்ட நாளாக தனிமையில் இருந்தேன். என் நெஞ்சம் துன்புற்றது. ஆனால் இனி என் மகிழ்ச்சி பெறும் பாதையில் செல்வோம். நான் பிரிந்ததில் அவள் மென்மையான விரல்களும் பெரிய தோள்களும் வாடியிருக்கக்கூடும். பசுமையான கிளிகளை கையில் பிடித்தவளாய் யாராவது வருகிறார்களா என்று எதிர்பார்த்து இருப்பாள். யாராவது வந்தால், இன்று அவன் வருவான் என்று கூறியவர்களுக்கு என்ன ஆயிற்று என்று கேட்பாள். அவள் அழகிய பண்பும் நாணமும் காத்திருக்கும் நேர்த்தியும் அவளின் சிறப்பை உயர்த்துகிறது. வினைமுற்றி மீண்டு வரும் தலைவன் தலைவியைக் காணும் வேட்கையில் தேர்ப்பாகனிடம் இவ்வாறு கூறுகிறான். தலைவன் தனது கடமையை முடித்து தலைமகளிடம் திரும்பும் உணர்ச்சி பரவசத்தை வெளிப்படுத்துகிறார். தலைவி தனது காதலனை எதிர்பார்த்து வாடியிருக்கிறாள் என்பதை குறிப்பிடுகிறார். முல்லை நிலத்தின் இயற்கை வளத்துடன் காதலின் மென்மையும் மீண்டும் இணைவதற்கான மகிழ்ச்சியும் கலந்துள்ளது.
இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.